Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம அமிர்த வில்லை பண்ண போகிறோம். அது என்ன அமிர்த வில்லைன்னு பார்க்குறீங்களா? வாங்க செய்யும் போதே சொல்கிறேன். இந்த அமிர்த வில்லை செய்கிறதுக்கு ஒரு கப் போல் பச்சரிசி மாவு, ஒரு கப் போல் தயிர், இந்த ரெண்டு ஐட்டம் இருந்தாவே போதும். நல்லா அமிர்தமாக சுவைக்கக்கூடிய அமிர்த வில்லை பண்ணலாம். கண்டுபிடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம செய்யக்கூடிய மோர் களி இதை தான் வந்து எங்கள் ஊர் பக்கம் அமிர்த வில்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக 2 நாள் வரையும் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தண்ணி தாகம் எடுக்குது இந்த கோடை காலத்திலன்போது இதை மாதிரி செய்து சாப்பிடுங்க, அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்ல ஒரு கப் தயிரை வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை மாதிரி பால் மாதிரி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா தான் சுவை நல்லாயிருக்கும், திட்டு திட்டாக தயிர் இல்லாமல் இருக்கும். முக்கியமான முதல் பாயிண்ட்டே இதுதான். நம்ம எடுத்த தயிரை இதை மாதிரி பால் மாதிரி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு கப் நல்ல பச்சரிசி மாவு, இதை மாதிரி நீங்கள் ரெடிமேட் பச்சரிசி மாவும் வாங்கிக்கலாம். இல்லைனா பச்சரிசி ஊற வச்சுட்டு மிக்சியில் நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த வெண்ணெய் பதம் இந்த மிக்சியில் அரைக்க முடியாது அப்படின்னும்பொழுது நீங்கள் இதை மாதிரி பவுடராகவும் வாங்கி போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துருக்க மோரை போட்டு அந்த ஒரு கப் பச்சரிசி மாவில் பெருங்காயத்தூள், உப்பு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருண்டைகள் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நல்ல ஒரு களி கிண்டுறோம் பாருங்கள், அதில் உருண்டை உருண்டையாக வராமல் இருக்கும். முடிஞ்ச வரையும் நீங்கள் இதை கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருண்டைகள் வராமல் இருக்கும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு நம்ம தாளித்து எடுத்து இதை கொட்டி அல்வா பதத்துக்கு கலரி தட்டில் ஊற்றி கட் பண்ணி சாப்பிட்டோன்னா அதுதான் அமிர்தம். இன்றைக்கி நான் கொஞ்சமாக நெய் போட்டு தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக நெய் போட்டாவே போதும், நல்லா அந்த அமிர்தவில்லை நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் நெய் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடல் எண்ணெய் அதை மாதிரியும் போட்டுக்கலாம். என்ன தான் போட்டாலும் சரி, இதில் நம்ம நெய் போட்டால் தான் அந்த அமிர்த வில்லைக்கான ருசி வரும். ஸோ இப்போ நான் காட்டக்கூடிய பொருட்களை ஒன் பை ஒன்னாக போட்டு தாளிச்சுக்கலாம். நல்லா உருகி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இந்த கடுகு பொரிஞ்சு வரும்போது ஒரு ஸ்பூன் சீரகம். சீரகம் போட மறக்காதீங்க, இது ஜீரணத்துக்கு முக்கியமானது. உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வாய்க்கு வாய் ஒன்று ரெண்டாக வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றி கிளற வேண்டியது தான். பெருங்காயத்தூள் நல்லா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. நல்லா இந்த மோர்களிக்கு மணத்தை கொடுக்கக்கூடியது இந்த பெருங்காயம்தான். நான் ஏற்கனவே மோர் கரைச்சேன் பாருங்கள் அந்த பச்சரிசி மாவில்.
அதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தாளிக்கும் போதும் போட்டிருக்கேன். ஸோ இந்த பெருங்காயம் மணம் வந்து அந்த மோர்களி கிண்டும் போது சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு செந்நிறமாக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சதை போட்டு கலர வேண்டியது தான். சில குழந்தைகள் பால் சாப்பிடாது, தயிர் சாப்பிடாது, மோர் குடிக்காது. அந்த பசங்களுக்கெல்லாம் இதை மாதிரி ஒரு டிஃபன் செய்து கொடுங்க. ருசி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய தண்ணி தாகம் எடுக்குதுன்னா அந்த சீசனில் மோர்களி நிறைய கிண்டுங்க. திருப்பி திருப்பி இட்லி தோசை இதையே சாப்பிட்டோன்னா தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும் சம்மர் டைமில். இதை மாதிரி மோர்களி நீங்கள் ஈஸியாகவும் டப்புன்னு ஊற்றி கரைச்சி இதை கிண்டி எடுத்து போட்டுடலாம். அதனால் ஈஸியாகவும் செய்யலாம், சத்துக்களும் அதிகம். கால்சியம் சத்து அதிகமாக வேணுன்றவங்க நிறைய இந்த மோர்களி கிண்டி சாப்பிடுங்க. எந்த அளவுக்கு இதை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை அதிகம். நிறைய மோர் இதில் நம்ம ஊற்றிருக்கிறதால இதில் இருக்க இந்த மோர் நல்ல வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. முக்கியமாக மோராக குடிக்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு சளி பிடிக்குது அப்படின்னுவாங்க. இதை மாதிரி நல்லா கிண்டி சாப்பிட்டுட்டிங்கன்னா இந்த தயிரோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடச்சிரும், கால்சியம் சத்துக்களும் கிடச்சிரும். இந்த சளி பிடிக்கும் அப்படின்ற தொல்லையும் இருக்காது. கைவிடாமல் கலரணும், அதுதான் முக்கியமான விஷயம். அல்வா மாதிரி இதை மாதிரி திரண்டு வரணும். ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கிட்டே நம்ம கிளறி வந்தால் தான் நல்லா தனியாக எடுக்கும்பொழுது அழகாக வரும். இப்போ நல்லா நமக்கு வெந்து போயிடுச்சு. ஈர தண்ணியில் நம்ம கையை வச்சுட்டு இது மேலே தொட்டு எடுத்தோன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் முக்கியமான பதம். கையில் ஒட்டுதுன்னா இன்னும் வேகணும்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வேகாமல் சாப்பிட்றாதீங்க. இதை மாதிரி கிண்டி எடுத்த பிறகு இந்த இலுப்பச்சட்டியில் அடியில் ஒரு லேயர் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். அதை சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு தோசை மாதிரி வரும்னே சொல்கிறேனே. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அடியில் வர ஆரம்பிக்குது. இந்த மோர்களி கிண்டணுன்னா மோர்களி சாப்பிட்றதோட அதை சாப்பிட தான் நிறைய பேர் விரும்புவாங்க. இப்படி எடுத்த உடனே அல்வா மாதிரி அப்படியே வருது பாருங்கள். இப்போ நம்ம தட்டில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி தடவிட்டு இது சூடோடு இருக்கும்போதே எடுத்து பரப்பிக்கோங்க. நெய்யில் என்ன ஒரே கீரையாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. வெண்ணெய் எடுத்து நம்ம உருக்கும் பொழுது நிறுத்தும் பொழுது முருங்கைக்கீரை போட்டுட்டு நிறுத்துனீங்கன்னா நெய் பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பட்டர் உருக்கிட்டு இந்த மாதிரி நெய் செய்கிறீங்கன்னா நிறுத்தும் பொழுது இதில் முருங்கைக்கீரை போட மறக்காதீங்க. நல்ல ஒரு மணத்தை கொடுக்கக்கூடியது. தட்டில் நல்லா நெய்யை பரப்பின பிறகு தான் இந்த மோர்களி எடுத்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்படியே சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அல்வா மாதிரி செம்மையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேணாம். நம்ம எல்லாமே இதில் போட்டிருக்கோம். பருப்புலேருந்து தாளிப்புலேருந்து. இன்கேஸ் லைட்டாக ஒரு காரமாக ஏன்னா தொட்டுக்கலான்னா நல்ல ஒரு பூண்டு ஊறுகாய், அடுத்தது பார்த்திங்கன்னா மாவடு, இல்லைன்னா கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய், எதனா ஒரு ஊறுகாவை லைட்டாக தொட்டுட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். தண்ணி தொட்டு இதை நல்லா இப்போ நான் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். அப்போ தான் நமக்கு கட் பண்ண ஈஸியாக இருக்கும். தொட்டிங்கன்னா கையில் ஒட்டலை பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம்.
இதை தட்டில் நிரப்புன அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா அந்த கடாயில் அடியில் இருக்கும் பாருங்கள், அதை நல்லா சுரண்டி சாப்பிட்டுட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அமிர்த வில்லை, அமிர்தம் போல் இந்த சுவை இருக்கிறதால தான் இதற்கு பேர் அமிர்த வில்லை. எத்தனை பேருக்கு இந்த பேர் தெரியுன்றதை கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்ம கத்தியை எடுத்து நல்லா ஒரு தண்ணியில் நனைச்சிட்டு இதை மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டு வச்சுக்கோங்க. இது நம்ம 2 நாள் வரையும் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எங்கன்னா டூர் போகிறீங்கன்னும் பொழுது இதை செய்து கப்பில் வச்சிட்டிங்கன்னா கோடை காலத்தில் முக்கியமாக இது ஒரு 4 ஸ்லைஸ் சாப்பிட்டோன்னா தண்ணி தாகம் இல்லாமல் இருக்கும், பசி இல்லாமல் இருக்கும். எங்கன்னா வெளியில் போகிறோன்னா என்ன கொண்டு போகிறது அப்படின்னு எப்போ பார் புளி சாதமே கொண்டு போக முடியாது, தயிர் சாதமே கொண்டு போக முடியாது. இதை மாதிரி நீங்கள் அமிர்தவில்லை செய்து வெளியில் போகும்போது கொண்டு போய் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா கேக் மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஒரு டைமண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வருதோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தயிர் சாப்பிடாத, மோர் சாப்பிடாத, பால் சாப்பிடாத எல்லா குழந்தைங்களுக்கும் இதை கண்டிப்பாக செய்து கொடுங்க. வயசானவங்க சாப்பிடும்போது நல்ல ஒரு கால்சியம் சத்து கிடைக்கும். இன்றைக்கி எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டான பதத்தில் வந்திருக்கு, கையில் ஒட்டாமல் இருக்குது. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அழகாக ஒரு கேக் மாதிரி வந்திருக்கு. நிறைய இதில் நம்ம மோர் கரைச்சி போட்டிருக்கோம், அடுத்தது நெய் போட்டிருக்கோன்னும் போது சாப்பிடும்போது அவ்வளோ யம்மியாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் கேட்டிங்கன்னா இந்த அமிர்த வில்லை. ஸோ நீங்கள் அமிர்த வில்லைனா சொல்லுங்கள், இல்லை மோர்களினா சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே ஸ்டைலில். கட் பண்ணி வச்சுட்டு நல்லா ஈவினிங் ஒரு 4 மணிக்கு 2 துண்டு சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடித்தோன்னா அதுதான் தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அப்படி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே ஸ்டைலில் தலை தலைன்னு இருக்கக்கூடிய இந்த அமிர்த வில்லை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுஜாதா மாமி சொல்லி கொடுத்த நிறைய டிஷ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறது அதையே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் செய்து காட்டுறேன். முக்கியமாக பருப்பு உசிலி சுஜாதா மாமி சூப்பராக செய்வாங்க. சுஜாதா மாமி சுஜாதா மாமின்றீங்களா, அவங்க யாருன்னு கேட்குறீங்களா? வெஸ்ட் மாம்பலத்தில் எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட அவங்க கீழே குடியிருந்தவங்க. அவங்க எதை சமைச்சாலும் சரி நல்லா மேலே எங்களுக்கு வாசனை வரும். உடனே எதை சமைச்சாலும் அந்த மாமி நல்லா ஒரு கிண்ணத்தில் போட்டு சுட சுட எடுத்துகிட்டு மாடிக்கு வந்து கொடுத்துருவாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது சொல்லு விஜின்னுவாங்க. சாப்பிட்டா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட டிப்ஸை தான் தொடர்ந்து பதிவுகள் போல் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேமியா இருக்குது பாருங்கள், இதை வச்சு அவங்க மஷ்ரூம் போட்டு ஒரு சூப்பராக பிரியாணி ஒன்று பண்ணுவாங்க. அவ்வளோ அட்டகாசமான ருசியில் இருக்கும்.
சட்டுன்னு 10 நிமிஷத்தில் ரெடியாகக்கூடிய நல்ல சேமியா மஷ்ரூம் பிரியாணி, இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை மாதிரி வித்தியாசமான ஒரு டிஷ் நல்லா சுவையாக சீக்கிரமாக செய்கிறது எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பரவாயில்ல விட்டுடுங்க. இனிமேல் இருந்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பிரியாணியில் சந்திப்போம். பாய்.